அப்படியே நீங்க டைரக்டா சுகுணாவோட பண்டலுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பின் ஃப்ரீ ஸ்பின்னை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வரணும். அப்பதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சுப்பாங்க கிரிநகரன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பின் கிடைச்சா சுத்தினா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் ஒரு ஐதீகம். கடைசி பால் 6 அடிப்பாங்களா, அதே மாதிரி கடைசி பால் அடிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் கிடைப்பாங்க போல. இதுல ட்ரீ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வருது கைஸ். என்னடா சொல்றீங்க? அவ்வளவுதான், இதான் கைஸ் பர்மனன்ட். அது மாதிரி வரல. கெருனா கமநாட்டி நமக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இது கொடுக்க மாட்டாங்க. Hello guys, welcome back to PVS GAMING channel. இதோட நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுகுணா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்டில் வந்திருக்கு. ஸோ இந்த பண்டில் எப்படி ட்ரிக்ஸ் மூலியமா வந்து பார்த்தோம்னா வெறும் 10 ஸ்பின் 5 ஸ்பின்ல வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணீங்கன்னா மறக்காம வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து சொல்லிட்டு போங்க. இப்போ பார்ப்போம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் ஆல்ரெடி வந்துருச்சு. ஸோ உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு காமிக்க போறேன். ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போயிட்டு இங்க வந்து கீழே வந்து கோல்டு ராயல் இருக்கும். கோல்டு ராயல்ல கண்ண முடின்னு ஒரு 10 ஸ்பின்னு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பன் ராயல்ல கண்ண முடின்னு ஒரு 10 ஸ்பின்னு சுத்திட்டு அப்படியே நீங்க டைரக்டா சுகுணாவோட பண்டலுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பின்னு ஃப்ரீ ஸ்பின்னை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தி வரணும். அப்பதான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு நினைச்சுப்பாங்க கிரிநகரன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஸ்பின் கிடைச்சா சுத்தினா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கணும் ஒரு ஐதீகம். உண்மை கிடைக்கல. பட் ஆனால் இன்னொரு 5 ஸ்பின் சுத்துவோம், ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. எனக்கு தெரிஞ்ச இந்த ட்ரிக்ஸ் ஒர்க் ஆகல. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க போகலாம். நான் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம், எத்தனை ஸ்பின்ல கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம் கைஸ். ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். எவ்வளோ டைமண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து 2500 டைமண்ட் வரைக்கும் நான் சுத்த போறேன். இப்போதைக்கு பார்ப்போம் எவ்வளோ டைமண்ட்ல நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி. இதுல வந்து இதுல 2 பண்டிலாவும் மாறும், உருமாறக்கூடிய ஒரு பண்டிலாவும் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கு அப்படின்றத இதுல சொல்றாங்க. எல்லாமே ஒண்ணு ஒண்ணா கிடைச்சி பாருங்க. பிச்சைக்கார பையன் இருந்தா கமநாட்டி நமக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. பட் ஆனால் இது கொடுக்க மாட்டாங்க. அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாலும் கிடைக்க மாட்டேங்குது, எந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாலும் கிடைக்காது கைஸ். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா டைமண்ட் போட்டு கரகரன்னு சுத்தினாதான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும்னு நினைக்கிறேன். இதுல ட்ரிக்ஸ் கிரிக்ஸ்க்கு ஒன்றும் கிடையாதுன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிக்ஸும் ஒன்றும் விழல. நீங்க எனக்கு தெரிஞ்சு கேரக்டர் ஆடம் கேரக்டரை மாத்தணுமோ ஒருவேளை அப்படின்னு நினைக்கிறேன். ஆடம் கேரக்டரை மாத்தி பார்ப்போம். இல்லை கிளியர் கேட்ச் அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடைக்கல. இங்க வந்து கிளியர் கேட்ச் இருக்கும், அதில் போய் நீங்கள் கிளியர் கேட்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பண்டல் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம். கான்ஃபிடண்டா இருக்க, வெற்றி நிச்சயம், பண்டில் நிச்சயம் அப்படின்னு சொல்லினே இருக்கும்போது ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன், ஒன்றும் கிடைக்கல. அது ஏதாவது ஒரு டைலாக் சொல்லும் போது எதுவும் கொடுக்க மாட்டானுங்க பிச்சைக்கார பசங்க. 1000 டைமண்ட் கிட்ட சுத்திட்டேன் கைஸ். அப்போ இன்னும் வந்து பார்த்தோன்னா எனக்கு ஒன்றுமே கிடைக்கல. 1250 டைமண்ட் சுற்றி இருக்கேன் இப்போதைக்கு. அப்பயும் ஒன்றுமே கிடையாது எனக்கு. பிவிஎஸ்க்கு ஒன்றுமே தரமாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கான் போல கைஸ். இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க போல. ஓ அவ்வளோதான், சோழி முடிஞ்சு. உளுந்த பண்டிலே ஆல்ரெடி உளுந்த பண்டிலே நான் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தோன்னா அதில் ட்ரிக்ஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் போட்டு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கணும். எக்ஸ்சேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைமண்ட், ஐயோ சரி வேணாம், நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். ஸோ இதுக்கு இது எதுக்காக சுற்றினா அப்படின்னா, இது சுகுணா பண்டல் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு பண்டலாக தான் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு காமிக்கிறேன். கற்கே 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 Sukuna bundle guys. Sukuna bundle வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு பண்டலாக வந்து பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. எதுக்கு அப்படின்னு தெரியல, எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண்டில் தான் இப்போ விரும்புகிறாங்க. இப்போதைக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா எக்யூப் பண்ணி காமிக்கிறேன். எதனால இந்த சுகுணா பண்டல் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்க. அப்பா எல்லாமே நல்லா தான் இருக்கு போல.
When it comes to the Garcias,
ஆனால் அதில் நேரில் பார்க்குறதுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
don't believe she.
யாராவது அனிமி ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா comment பண்ணுங்க கைஸ்.
When it comes to the Garcias, I'm the good boy.
இந்த சுகுணா பண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு, டைமண்டும் வேஸ்ட் பண்ணியாச்சு. வேற ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். இந்த ஸ்டோரில் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அதை வாங்குவோம். எதுவுமே இல்லை. ஆனால் என்கிட்ட வந்து இந்த இது கொடுத்துருந்தாங்க, இந்த கன்ஸ். இந்த கன்று தாங்க நான் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நான் ஐயோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா தளபதி தலையோட நம்பரை போட்டு திறந்து பார்ப்போம், ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். ஒன்றுமே கிடைக்கல. இப்போதைக்கு நமக்கு 19% தான் கிடைச்சிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தோன்னா சச்சின் டெண்டுல்கர். இந்த நம்பர்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா கைஸ்? சச்சின் டெண்டுல்கர் நம்பர் உங்களுக்கு யாருக்காவது ஞாபகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. 32 ஆகி போயிருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து 18 கோலியோட நம்பர் போடுவோம். 18 போட்டால் 99 வருது. 18 கோலியோட நம்பரை போட்டு வந்து பார்த்தோன்னா சுத்தம் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு கிடைச்சிரும்னு நினைக்கிறேன் கைஸ். கிடைச்சிருச்சு இந்த சேட் கைஸ். ஓ, கோலிக்கு தான் பவர் அதிகம் போல. ஸோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு M1014க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைச்சிருக்கு இப்போதைக்கு. அடுத்தது இந்த இது நல்லா தான் இருக்குது. இதில் ஆல்ரெடி எல்லாத்தையும் நம்ம வாங்கிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்குது. இந்த மேக் 10 நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா இல்லை. ஸோ அதெல்லாம் வழக்கம் போல் வந்து பார்த்தோன்னா மறுபடியும் 7 கோலியை போடுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சச்சினை போடுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கோலி, சச்சின், பேர் மறந்து போச்சுங்க, டோனிங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தோன்னா சச்சினை போடுவோம். சச்சினை வந்து பார்த்தீங்கன்னா போட்டவொடனே வந்து பார்த்தீங்கன்னா கங்க்ராச்சுலேஷன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விழும் பாருங்க, 47 தான் வந்திருக்கு. அடுத்தது விராட் கோலி. விராட் கோலி விராட் கோலினாலே நமக்கு கிடைச்சிரும் கன்ஃபார்மா. அவ்வளோதான் கைஸ், பர்மனன்ட் இந்த சேட்டு கைஸ். வரலையா? என்னடா சொல்றீங்க? அவ்வளோதான், இதான் கைஸ் பர்மனன்ட். அது மாதிரி வரல. அதுக்கு நமக்கு ஒன்று தான். இந்த இதை நம்ம மேக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டே வந்து பார்த்தோன்னா 10 போடுவோம். 10ல் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். நான் வந்து பார்த்தோன்னா ஸ்னைப்பர் யூஸ் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டே 34% கொடுத்துருக்காங்க. நடத்துங்க நடத்துங்க. அடுத்து தலையை போடுவோம். தலை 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 இந்த சட்டு கைஸ். தலையாவது கொலையாவது அவங்க எடுக்கிற டைமண்ட் தாயா அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. மறுபடியும் வந்து பார்த்தோன்னா சச்சின் டெண்டுல்கரையாக போடுவோம். ஏன்னா வந்து பார்த்தோன்னா அதுதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான் இந்த சேட்டு கைஸ். வந்து ஸ்னைப்பர் கிடைத்து விட்டது.
அடுத்தது ட்ரீட்மெண்ட் கன்னு. ட்ரீட்மெண்ட் கன்னு அதே மாதிரி வாங்குகிறோம், எதுவுமே கிடைக்காது, அது எனக்கு தெரிஞ்ச விஷயந்தான். அப்புறம் 10க்கு கொடுத்து வாங்குகிறோம், மறுபடியும் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. கிட்ட ஒரு 53 அந்த 50. அடுத்தது சச்சின் டெண்டுல்கர்னா டுரைன்னு வந்துரும் பாருங்களேன். என்னடா வரல, ஐயோ. ஒரு தலையை போட்டால் தான் தலை கடைசி பால் சிக்ஸ் அடிப்பாங்களா, அதே மாதிரி கடைசி பால் அடிச்சாதான் வந்து பார்த்தோன்னா பர்மனெண்ட் கிடைப்பாங்க போல. இதில் ட்ரொய்யன் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா வருது கைஸ். அவ்வளோ. நம்ம எல்லாத்தையும் கன் ஸ்கின், இது ஒரு கன் இல்லை எல்லாமே வாங்கிட்டோமா? இல்லை ஒரு கன் ஸ்கின் மட்டும். அதில் அதே மாதிரி வாங்குறோம். உப்பா அப்பா 7லேயே கிடச்சிருச்சுங்க. 45%. இன்னொரு 7 போடுவோம், கிடச்சிருன்னு நினைக்கிறேன். 7 7 7 7 7 1. 7 ஏழை இப்படி பண்ணுற செத்த பயலை. ஒரு 7 அவ்வளோதான் பர்மனெண்ட்டு. இப்படியே வீட்டுக்கு போங்க பர்மனெண்ட்டு. 1 3 4 5 கன்று பர்மனெண்ட் வாங்கியிருக்க பற்றி. இது எல்லாம் ஓன்டு கன் ஸ்கின் தான், எல்லாமே ஓன்டு, வேறு எதுவுமே வாங்குறதுக்கு எது இல்லை. இப்போதைக்கு புதுசாக ஏதாவது கண்ணு கின்னு விட்டாங்க தான் நம்ம வந்து பார்த்தோன்னா வாங்குற மாதிரி இருக்கும். எல்லாத்தையும் வாங்கியாச்சு. அவ்வளோதாங்க. ஏதோ ஒரு 233 7 டைமண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க ஃப்ரீயாக. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைமண்ட் வந்து உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் டைம் இல்லை, என்னை மன்னிச்சுக்கோங்க. யாருக்கெல்லாம் என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட யூஐடியோட வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு 5 பேருக்கு ஷேர் பண்ணிட்டு உங்க யூஐடி உங்களுக்கு என்ன கிஃப்ட் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் கொடுக்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா யாருமே ஆன்லைன் இருக்க மாட்டேங்க. அதுதான் மெயின் பிரச்சனையாவே இருக்கு எனக்கு. நான் வந்து ரெக்வஸ்ட் கொடுப்பேன், அதுவும் ஆன்லைன்லேயே இருக்க மாட்டான். வருவான் வருவான் வெயிட் பண்ணிட்டே இருப்பான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்துடும் ஹாஸ்பிட்டல்லேருந்து, நான் அதுக்கப்புறம் அங்கே ஓடிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரெக்வஸ்ட் கமெண்ட் பண்ணிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.